பிரியா, உங்க அம்மா வந்திருந்தால?
ஆ மரியாதைன்றதே கிடையாது. எப்ப பாரு வந்திருந்தால போனால.
சரி, உங்க அம்மா வந்திருந்தாங்கல்ல,
ஆ அதுக்கு
என்னைய பார்த்து என் பொண்ணுக்கு போட்ட நகையெல்லாம் என்ன பண்ணீங்கன்னு கேட்டாங்க.
உங்களை பார்த்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கேட்டாங்களா எங்க அம்மா?
ஆ,
நானும் கேட்கணும்னு தான் இருந்தேன். வந்த மறாவது நாளே வாங்கி நான் பத்திரமா வச்சுக்கிறேன்னு சொன்னீங்களே, கண்ணுல கூட காமிக்கல. நாலு வருஷம் ஆகி போச்சு. நானும் கேட்க மறந்துட்டேன். என்னதான் பண்ணீங்க?
அதெல்லாம் வாங்கி பத்திரமா தான் வச்சிருக்கேன். களை வாங்க முடியாது, யார் எதுவும் பண்ண முடியாது.
அது எங்க எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க முதல்ல. பத்திரமா வச்சிருக்கீங்கன்னு எனக்கும் தெரியுது. இந்த வீட்டுல இல்லையே, நானும் எல்லா இடத்துலயும் அலசி பார்த்துட்டேன்.
ம்,
இல்ல
வீட்ல எல்லாம் வைக்க மாட்டேன். வீட்ல எல்லாம் வச்சா திருட்டு போயிரும்ல.
திருடு போயிரும். அது சரிதான்.
ஆமா. ம்.
பேங்க் லாக்கர்ல எதுவும் வச்சுட்டீங்களா?
இல்ல
அதுவும் இல்லையா?
சரி, நீ வந்து உன் நகைய பாக்கணும். சரி, கிளம்பி வா போலாம்.
எங்க போலாம்?
நகைய பாக்கதான்.
அதான் எங்க?
ஆஹ், சொன்னா அடிச்சிருவாளோ? இல்ல, உன் நகையெல்லாம் பாக்கணும்னா பத்திரமா சேட்டு கடையில இருக்கு.
அடி பாவி மாமியார, அடங்கே வஸ்தியா நீ?
ஆ, பொண்ணு பார்க்க வந்தப்ப பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வேணும், அஞ்சு பவுண்ட தாலி கொடி வேணும், பெரிய மண்டபம் பிடிக்கணும்.
இதெல்லாம் நான் சொன்னேன் சரி, அத நீ பண்ணுனீங்களா மாமியாரே?
ஆ, அதெல்லாம் பண்ணலாம்னா கடை வாங்கினேன்.
ஆஹ்
வட்டி குட்டி போட்டு குட்டி வட்டியை போட்டுருச்சு. உன் நகையதான் வச்சு கொடுத்தேன்.
ஆக மொத்தத்துல என் நகைய வித்தாச்சு.
விக்கல, வச்சிருக்கேன் பத்திரமா சேட்டு கடையில வச்சிருக்கேன்.
இதவே சொல்லி சொல்லிதான் நாலு வருஷம் ஓடி போச்சே. இனி உன் பேச்ச நம்புவேன். உன் நகையெல்லாம் பீரோல இருந்து எடுக்கிற. எடு போய் போ எடு.
ஆ!